ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மல்லியம்மா வந்து வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அதுக்கு மேலே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். சரி வந்து மல்லிக்கு வந்து ஃபோனே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணும்போது வந்து மல்லி வந்து ஃபோனை வந்து எடுக்கலை, விஜயோட காலை வந்து நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தது. உடனே வந்து விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வெண்பா கிட்ட வந்து சம்மதமாக வந்து வந்துட்டுருக்காங்க பொறுமையாக வந்து வந்துட்டுருக்காங்க. மல்லியம்மா வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால தாம்மா வந்து வர முடியல, வந்துட்டுருக்காங்களா வந்துட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து நம்ம விஜய் வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லி வந்து கடைசி வரையும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரலைங்க நம்ம விஜய்க்கு. உடனே வந்து யாருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அன்னபூர்ணிக்கு ஃபோன் அடிச்சது வந்து அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை என்ன இன்னும் வரலையா, நீங்கள் வந்து எல்லாம் வந்து ஒன்றா இருப்பீங்க, எல்லாம் மீட்டிங் வந்து போயிட்டுருக்கோம், இந்த டைமில் வந்து ஃபோன் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சு. ஒருவேளை வந்து என்ன தான் வந்து கூப்பிட்றீங்களோ அப்படின்றதுக்காக தான் வந்து ஃபோன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு நம்ம அன்னபூர்ணி வந்து விஜயை வந்து பேச விடாமே வந்து அவங்க பாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்து ஃபோன் பண்ண விஷயமே வந்து மல்லி வந்து இன்னும் இங்கே வரல, மல்லி வந்து எங்கே போயிருக்கா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, வீட்டில் தானே இருந்தா, வீட்டில் இருந்துட்டு எப்படி வந்து வெண்பாவுடைய பேரண்ட்ஸ் மீட்டிங்கை வந்து மறந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே. நான் தான் வழக்கமாக வந்து மறக்குவேன், ஆனால் மல்லி வந்து கரெக்டான டைமுக்கு வந்து வந்துடுவா. ஆனால் இப்போ வந்து நான் வந்து கரெக்டாக வந்திருக்கேன், மல்லி வந்து வரலையே, எனக்கு அதுவே வந்து கஷ்டமாக இருக்குது, எங்கே போயிட்டா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே அன்னபூர்ணி இருந்துட்டு அவள் வந்து 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து வந்துட்டாளே மாப்பிள்ள, இன்னும் வந்து வரலைங்களாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை நான் ஃபோன் பண்ண ஃபோனையும் வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து விஜய் வந்து சொல்லி சொன்னார். சரி இருங்க மாப்பிள்ள, நான் வந்து பார்க்குறேன், நான் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறேன், எங்கே போயிருக்கா ஏது போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து ராஜேஸ்வரியை வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்தவங்க ஃபோனை வந்து அந்த இடத்துல வந்து தூக்கி போட்டு அந்த ஃபைலை வந்து போய் தேடிட்டு இருக்காங்க, எங்கே வந்து வைக்கிறது பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த டிவோர்ஸ் பேப்பரை வந்து பத்திரமா எடுத்துக்கிட்டு போய் வைக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து வெயிட் பண்ணும்போது தான் வந்து தெரிய வருது, கால் வந்து வருதுங்க. அன்னபூர்ணி உக்காந்துட்டு இருக்கிற இடத்துல ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து கால் வருது. எப்போ சைன் போடுற, என்ன பண்ணுற, ஏது பண்ணுறேன்னு வந்து எனக்கு வந்து இப்போ தெளிவாக வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு, ஓ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கா. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புள்ள வந்து ஏன் வந்து அம்மா வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏங்கிட்டு இருக்கு. நீ வந்து அதெல்லாம் வந்து விட்டுப்புட்டு இவளுக்கு வந்து நீ வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கியா, இவளுக்கு வந்து நீ வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து செம்ம கற்று கத்துறாங்க. நான் வந்து எதுக்காக வந்து செய்யணும், எனக்கு வந்து என்ன ரூல்ஸ் இருக்குது, நான் வந்து எல்லாருக்கும் வந்து செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எந்த இதுவும் வந்து தேவையில்லை, உங்கள் வீட்டில் இருக்குன்றதுனால வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து நான் வந்து கேட்டுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க பெரியம்மா கிட்டேயும் வந்து செம கேள்வி கேட்குறாங்க. புருஷன் பொண்ணு எல்லாருமே வந்து சர்ற மாதிரியே வந்து கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறதுக்கே வந்து மல்லி வந்து பிறந்திருப்பாங்க போல. இந்த கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் வந்து ராஜேஸ்வரி கிட்டேயும் ரஞ்சிதா கிட்டேயும் வந்து பேசியிருந்தா உங்களை வந்து எவ்வளோ பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள்லாம் வந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இங்கே வந்து அப்பாவிங்களா நீங்கள் வந்து போட்டு வாட்டி வதக்கி எடுக்கிறது ரொம்பவே வந்து தப்பான விஷயம் மல்லி. நீங்கள் கொஞ்சம் மாறணும். விஜய் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.